கொழுந்தியான்னு ஒண்ணு ஒருத்தர் சொந்தம், ஒருத்தர் சிரிக்கிறார் பாருங்க, 2-3 கொழுந்தியா இருக்கும் போல இருக்கு அவருக்கு. அந்த கொழுந்தியாளுகள்கிட்ட பேசுற சுகம் இருக்கு பார்த்தீங்களா? என்ன கொழுந்தியார, நான் ஒன்றும் கவனிப்பே இல்லை. ஆமாம், எங்கள் அக்கால கொடுத்ததே அதிகம், இதில் நாங்கள் வேற யாக்கம். உங்கள் அக்கா குழம்பு வச்சா நீ மட்டும் ரசம் வச்சு தர மாட்டியாக்க? ஆமாம், ரசத்தை கொண்டு வந்து கொதிக்க வச்சு உங்கள் முகரையில ஊத்த, நான் ஊத்த, அப்படியாவது ஊத்து, கொஞ்சம் சாப்பிட்டுக்கிருவான் அப்படின்னு அந்த மாமாவும் கொழுந்தியாலும் பேசுகிறது. அத்தை மகளும் அத்தை மகனை கிண்டல் பண்ணிக்கிறது. இந்த நகைச்சுவை பேச்சை எங்கனையாவது கேட்போமா அப்படின்னு நானும் தேடி தேடி பார்க்கிறேன். ஒரு இடத்துல கூட இல்லை ஐயா, எல்லாம் சைலண்டா இருக்கேன். வீட்டுல சொந்தக்காரங்க வந்திருக்கிறதுக்குரிய அறிகுறியே இல்லை. நல்லா இருக்கீங்களா? ஆ, மகனை கூப்பிடுறாரு. டேய் மாமாடா, வணக்கம் சொல்லு. மாமாடா, ஹாய் ஹாய் அங்கிள். அவர் என்ன எடுத்தோன்னே அசிங்கமான ஒரு வார்த்தையை சொல்கிறேன். ஆயினா நம்ம ஊரில் வேற இல்லை, என்னை எப்படி அப்படி சொல்கிறானே, ஹாய் அங்கிள் அப்படின்னு போயிடுற. மகன் ஏன் பேச மாட்டாரா? இவ்வளவு பேசுனதே அதிகம். ஹாய் அங்கிள்னு சொன்னானே, அது வரைக்கும் நீங்கள் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். வாயை தர அப்படி அமைதியாக போய் அவன் ஒரு ரூமுக்கு போயிடுறான். மகளை கூப்பிடுறாரு. மக நல்லா டான்ஸ் ஆடும், இங்கே மாமாக்கு ஆடிக்காட்டு, ஆடு பாப்பா, பாட்டை போடவா, நீங்கள் வேணா ஆடி காட்டுங்க அப்படின்ட்டு போயிடுச்சு. அவர் வர வரைக்கும் 3 மணி நேரம் ஆடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இவர் அந்த மாமாட்ட ஆட சொன்னதுக்கு அது பாட்டுக்கு இப்படி பார்த்துட்டு அப்படி போகுது. இந்த கலகலப்பான பேச்செல்லாம் போச்சு. எனக்கு குருநாதராக இருந்த என்னுடைய பெரும்புலவர் ஐயா ராமசாமி, இப்போ அண்மையில் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இறந்து போனார். தஞ்சாவூரில் தமிழாசிரியர், என்னை பேச வைத்த தமிழாசிரியர் அவர். அவரை வந்து என்னுடைய டீமில் ஒரு 5-6 இடத்துல நிகழ்ச்சி பேச கூட்டி போனேன். ஒரு நாள் காரில் அவர் நானும் வந்துக்கிட்டு இருக்கான். அவர், தம்பி நிறைய ஃபாரினுக்கெல்லாம் போகிறீங்களாம்ல? ஆமாங்கய்யா, நிறைய ஃபாரின் போகிறீங்க. நீங்கள்லாம் ஃபாரின் போங்க, கொஞ்சம் வண்டியை நிறுத்துப்பா அப்படின்ட்டு நான் கொஞ்சம் யூரினாவது போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. எனக்கு அதில் இருந்த ஒரு ஏக்கம், லியோனிக்கு சொல்லி கொடுத்த ஒரு வாத்தியார் இது வரைக்கும் ஒரு ஃப்ளைட்டில் ஒரு ஃபாரினுக்கு நான் போனதில்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம். மேடையில் பேசும்போதும் அதை வெளிப்படுத்தினார். லியோனி பல நாடுகளுக்கெல்லாம் சென்று வந்தவர், பல நாடுகளிலே அவர் பேசியிருக்கிறார். நானும் பல நாடுகளிலே பேசியிருக்கிறேன். உரத்து நாட்டில் பேசியிருக்கிறேன், வல்ல நாட்டிலே பேசியிருக்கிறேன் அப்படின்ட்டு அவரும் பல நாட்டில் பேசியிருக்கிறேன்ட்டு, அவர் பாப்பா நாட்டில் பேசியிருக்கேன், உரத்து நாட்டில் பேசியிருக்கேன், வல்ல நாட்டில் பேசியிருக்கேன்ட்டு பல நாடுகளில் பேசியிருக்கிறேன்னார். அந்த ராமசாமி ஐயா சொல்லுவாரு, வாழ்க்கையில எல்லாமே ஃபார்மாலிட்டிஸ்லயே நம்ம வாழ்ந்துட்டோம். இன்னும் சில பேர் பாருங்க, கல்யாண வீட்டுல வரவேற்புல அங்க போய் நிகழ்ச்சி நிரல். எது? திருமண வரவேற்பு. 1 இறை வணக்கம், 2 வரவேற்புரை, 3 வந்திருப்பவர்களை கௌரவித்தல் அப்படின்ட்டு நன்றி நவிழல் வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளை இப்படியே பார்ப்பாங்க. இது என்ன பள்ளிக்கூட ஆண்டு விழாவாடா? நல்ல வேளை தமிழ் தாய் வாழ்த்தோட தொடங்காம வரவேற்புரையோட ஆரம்பிச்சுட்டு கல்யாண வரவேற்புல போய் நிகழ்ச்சி நிரல் போட்டு வாசிக்கிறதா? நல்ல வேளை சாந்தி முகூர்த்தத்துக்கு நிகழ்ச்சி நிரல் எழுதி கொடுக்காம விட்டாரு. சாந்தி முகூர்த்தத்துல போய் 1 இறை வணக்கம், 2 மாலை சூடல், 3 பால் வழங்குதல், 4 அப்படின்ற நிகழ்ச்சி இல்லை. ஃபார்மாலிட்டிஸுக்கு அப்பாற்பட்டது நமது வாழ்க்கை. இதயங்களும் இதயங்களும் இணைகின்ற அந்த சுகம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த சுகத்தை இன்னைக்கு நம்ம இழந்து தனித்தனி தீவுகளாக வாழ்வதில் இன்னைக்கு மகிழ்ச்சி கொண்டுகிட்டு இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டிய புத்தகங்கள் ஏராளமான புத்தகங்கள். வாழ்க்கையை வாசிப்பது என்பது வெறும் புத்தகங்களை வாசிப்பது மட்டுமல்ல, ஒரு மனிதனை அவனுடைய முகத்தை வாசிப்பது, அவன் என்ன எதிர்பார்த்து வந்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல ஒருவன் பழகுவது. இங்க வந்திருக்கீங்களே, இந்த முகம் முன்னால உட்கார்ந்து இருக்க உங்களுடைய முகங்களை எல்லாம் நான் பார்த்துக்கிட்டே பேசணும். நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்கிறத ஒரு 10 நிமிஷத்துல நான் அந்த மேடையில நின்று அதை கணிக்கலைன்னா நான் பேசுவதற்கே தகுதியற்றவன் என்று பொருள். சில பேர் இங்க வந்திருக்கவங்க என்ன கேட்கிறாங்களோ கேட்கலையோ அதை பத்தி கவலையே படுறதில்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அடிச்சு விட்டு போயிடுவாங்க. ஒரு கவிதை என்பது எப்படி இருக்கணும்? கம்பராமாயணமும் கவிதை தான். ஆனால் அந்த கவிதையை சொல்லி ஒருவர் அதற்கு விளக்கம் சொல்லி அதனுடைய நயத்தை நமக்கு சொல்லணும். ராமனுடைய அழகை பற்றி கம்பர் ரொம்ப அழகான ஒரு கவிதை சொல்வார். வெய்யோனொடி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ என்னும் இடையானோடும் இளையானோடும் போனான் மையோ மறிகடலோ மரகதமோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான்பார். ஐயோ எப்படியா நீ இவ்வளவு அழகா இருக்க, கண்ணங்கரேன்னு இருந்தாலும் இவ்வளவு அழகா இருக்கியன்று. இந்த வெய்யோனொளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ என்னும் இடையானோடும் இளையானோடும் போனான். இந்த கவிதை கேட்கறதுக்கு சுகமா இருக்க, என்ன சொன்னாருங்கிறது நமக்கு தெரியாது. சில பேர் இதே மாதிரிதான் இருக்கான், என்ன நினைக்கிறாங்கிறத கண்டே பிடிக்க முடியாது. வீட்டுக்கு வருவாங்க, வாங்க வாங்க, என்ன விஷயமா வந்தீங்க? சும்மா இப்படியே வந்துட்டு போலான்ட்டு வந்தேன். உட்காருங்க, சொல்லுங்க. இல்லை சும்மா உங்களை அப்படியே பார்த்துட்டு போகலான்ட்டு. என்னடா 10:45 ஆகுது, இன்னும் சும்மா பார்த்துட்டு போகலான்னு கடைசி வரைக்கும் எதுக்கு வந்தாருங்கிறதையே சொல்லாம திரும்ப ஒரு காப்பியையும் ஒரு முறுக்கையும் திரும்பிட்டு திருப்பி எந்திரிச்சு போயிட்டாரு. ஏன் வந்தாரு, எதுக்கு வந்தாரு தெரியவே இல்லை. என்னமோ சொல்ல வந்திருக்காரு, சூழ்நிலை சரியில்லை, எந்திரிச்சு போயிட்டாரு. அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத சொல்லுறது இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய கலை. சொல்லணும், விளக்கி சொல்லணும். வாழ்க்கை கவிதையை வாசிக்கிறது கம்பராமாயணத்தை போன ஒரு கடுமையான ஒரு கவிதையாக நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருக்குறளை போல 1.5 அடியில் வாழ்க்கையே 3 பகுதிகளாக பிரித்து சொன்ன திருக்குறள் மாதிரி நம்மளுடைய கவிதை இருக்கணும். அறம், பொருள், இன்பம். சில பேர் எந்த நேரம் பார்த்தாலும் புத்திமதி சொல்லிட்டே இருப்பான், பார்த்துருக்கீங்களா? நான்லாம் 1952 ஐயா நடந்தே நிறுத்து, 52ல் நடந்து போய் படித்தேன். பஸ்ஸே கிடையாது, அரிக்கன் லைட்டில் படித்தேன். உங்கள் தாத்தா ஒன்றுமே வாங்கி கொடுக்கல, உங்கள் அப்பா இதைத்தானே சொல்கிற, 52 தடவை சொல்லிட்டீங்க, சாம் விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதையே திருப்பி அறம் மாதிரி திரும்ப புத்திமதி சொல்லிக்கிட்டே இருக்கிற குரூப் ஒன்று இருக்கும்.